ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ என்று வள்ளி இங்கே காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். யாருக்காக? முருகனுக்காக. எம்பெருமான் முருகப்பெருமான் குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் செந்தில் நகர் சேவகா என்று வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அன்பவருக்கு மேவ வாராதே வினை என்றார் அருணகிரியார். விபூதி பூசும் போது இதை சொல்லி பூசுனீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. விபூதி பூசுறதுல பல பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தர் விபூதியை பூச மாட்டேன்னு அடம் பிடிக்கிறார். ஒரு அடியார் வந்து சொல்றார், ஏன் அப்படி நீர் இல்லாத நெற்றி பாழ், நீர் இல்லா நெற்றி பாழ், அதனால நீ என்ன செய்யற, திருநீர் பூசியான்னார். அவர் சொன்னார், நான் வேலை வாங்குற நிலைமையில எங்கிட்ட அதெல்லாம் பூச நேரம் இல்லைங்க, அதை விடுங்க, என்னால முடியாதுன்னார். சரி, விபூதி பூச வேண்டாம், கழுத்துல ருத்ராட்சமாவது போடலாம்ல, சிவச்சின்னம் சைவ சமயத்துக்கு அப்படின்னார். ஆத்தாடி அது போடவே கூடாது, போட்டா என் உயிருக்கே ஆபத்துன்னார். ஏன்னா அவர் தறி நெய்கிறவர், நூலு சிக்கிச்சுன்னா அப்புறம் கழுத்த இருந்துரும். அந்த பயத்துல அவர் சொன்னார். சரி பரவாயில்ல, இன்னொன்னு சொல்றேன், இந்த நெத்தியில விபூதி பூசல, கழுத்துல ருத்ராட்சம் போடல, ஆனா ஒரு வார்த்தை சிவாய நம நம சிவாய, 5 எழுத்து, 50 எழுத்தா சொல்ல சொல்றேன், 5 எழுத்து சொல்லலாமே, அதுக்கெல்லாம் நேரம் எங்க இருக்கு, அதெல்லாம் முடியாதுன்னாரு. சரி பரவாயில்ல, ஒண்ணு செய்யு, யாராவது விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு தினமும் சாப்பிடுவீல்ல, சாப்பிடுறதுக்கு முன்னால விபூதி பூசிய முகத்தை பார்த்துட்டு சாப்பிடு, அது முடியுமான்னாரு. ஆமான்ட்டார். அது எப்படியா முடியும்? எங்க வீட்டுக்கு எய்த்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, குலாளர், பானை செய்யறவர். அவர் மங்களகரமா நெத்தி நிறைய விபூதி பூசியிருப்பார். பொழுது விடிஞ்சா அவர் முகத்தை பார்க்கலாம்ங்க, அதனால நான் அவரை பார்த்துட்டு சாப்பிடுறேன். ஒரு நாள் கூட அதுல இருந்து தவறக்கூடாது, இதை கடைபிடிக்கணும் போயான்ட்டார். இப்ப அவர் முகத்தை பார்த்துட்டு சாப்பிட்டாரு. இப்படியே காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் எந்திரிச்சு அந்த விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு சாப்பிடலாம்னு பாக்குறாரு. அவர் ஆளை காணும். ஆகா என்னடா இன்னைக்கு ஆளை காணுன்னு காலையில இருந்து பாக்குறாரு. 8 மணி, 9 மணி, 10, 11, 12, 1 மணி. பசி வந்தா 10 பறக்கு வயிறு பசிக்குது. விபூதி பூசின முகத்தை வீட்டுக்காரரை காணும். பொறுமை தாங்காம போய் அவர் வீடு மனைவியை போய் கேட்கிறேன், ஏமா உங்க வீட்டுக்காரர் எங்க? அவர் முகத்தை பார்த்துட்டு தான் எல்லா நாளும் சாப்பிட்டேன், இன்னைக்கு நான் ஆளை காணுமே எங்கன்னாரு. அந்த அம்மா சொன்னா, பானை செய்யறதுக்கு மண் எடுக்க போயிருக்காரு ஐயா, இந்த இடத்துல மண் எடுத்துக்கிட்டு இருப்பாரு, வேணா அங்க போய் பாருங்கன்னா. இவர் இங்கேருந்து ஓடுறாரு டக்கு டக்குன்னு. அவர் பள்ளம் தோண்டி மண்ணு எடுக்கிறாரு. மண்ணை எடுத்துக்கிட்டே இருக்கிறவர் ஒரு புதையல் மேல வருது.
புதையல் மேல வருது.
மேல
புதையலை கை வச்சு இப்படி தூக்க அவர் டக்கு டக்குன்னு ஓடியாந்து சத்தம் கேட்டு இப்படி திருப்பி பார்க்க பார்த்துட்டே அவர்.
சரி.
இவர் திரும்ப அவர் பார்க்க இவர் முகத்தை பார்த்து சொன்னாரு பார்த்துட்டேன்னு. இவர் நினைச்சாரு புதையல் எடுத்துல பார்த்துட்டேன். அவர் சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டாரு.
சரி.
இவர் பார்த்தாரு புதையல் எடுத்துல பார்த்துட்டேன், யார்ட்டையாவது சொல்லிட்டானா புதையல் நமக்கு இல்லாம போயிடும், என்னத்துக்கு நமக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, சரி கிடைச்சது கிடைச்சி ஆளுக்கு பாதையா எடுத்துக்கோமேனு புதையல் வந்த அந்த ஒரு குடத்துல இருந்ததையும் ரெண்டே பங்கா வச்சு ஒரு பங்கை கொண்டே கொடுத்தாரு. தம்பி பார்த்தது சரி போனது சரி யார்ட்டையும் சொல்லிடாத, இந்த புதையலை நீ வச்சுக்கான்னு கொடுத்தாரு. இப்ப எதுக்கு கதை சொல்றேன்? விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் கிடைச்சிருக்குன்னா உண்மையிலேயே விபூதி பூசினா என்னெல்லாம் கொடுப்பான் இறைவன் என்பதை என் அறிவு சார்ந்த தமிழ் பெருமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தனை இருக்கு. கோயிலுக்கு போனா கோயில போய் சாமியாவா கும்பிடுறோம் நம்ம எல்லாம். அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியானார். கோயில் வாசலுக்கு போனோடனே மனம் கருவறைக்கு போகணும், அதான் பக்தி. அந்த பக்தி இன்னைக்கு இருக்கான்னா இல்ல. பல ஊர்கள்ல செவ்வாய் திருவிழா பார்த்திருக்கீங்களா? உற்சவம். அந்த முளைப்பாரியை சுமந்து பூசாரி வர்றாரு, முன்னால ஒரு 25-30 பேர் ஆடி வர்றாங்க இளைஞர்கள் மேல தாளத்தோட. அப்படி ஆடி வர்ற இளைஞர்கள் எல்லாம் பக்தியோட ஆடுறாங்கன்னு நினைச்சேன். அப்புறம் தான் தெரியுது அப்படி பேரும் மது போதையில ஆடுனாங்க. எங்க போய் சொல்ல, ஒரு பக்தி தான் மனிதனை நெறிப்படுத்தும். இந்த பக்தி என்ற கோயில் திருவிழாக்கள் கூட அந்த மக்களை பண்படுத்தவில்லை என்றால் வேற எந்த களம் இந்த இளைஞர்களை பண்படுத்தும்? சிந்திச்சு பாருங்க. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உள்ள ஒற்றுமை விரிசலடத்தையே போய்கிட்டு இருக்கு. யார் காரணம், எதனால விரிவு என்னன்னு யாராவது யோசிச்சிருக்காங்களா?
இல்லையே.
என்ன காரணம்? அப்பாவோட பிள்ளை பேசுறது இல்ல, பிள்ளையோட அப்பன் பேசுறது இல்ல, அப்படி போயிடுச்சு நிலைமை. ஆனாலும் வாத்தியார் நிலைமை சும்மா இல்லை. நான் பள்ளிக்கூடம் போனா வாத்தியார் வீடு தேடி வந்தார்.
ஆமா,
ஆமா, என்ன அடி அடி வாங்கியிருக்கோம் நம்ம எல்லாம்.
இப்படி தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போவார்.
புறங்கையில் அடி, இந்த கையில அடி, நம்மளே குச்சி அடிச்சாரு சொல்லி அந்த கையில அடி, நம்ம வாங்கின அடிக்கெல்லாம் நம்ம எல்லாம் போய் வாத்தியார் மேல காவல்துறையில புகார் பண்ணியிருந்தா எந்த வாத்தியாராவது ஊருக்குள்ள நடமாட முடியுமா?
முடியாது
ஒருவேளை வாத்தியாரை நம்மளை அடிக்காம விட்டுருந்தா நம்ம இந்த இடத்துக்காவது வந்திருப்போமா?
முடியாது.
சற்று சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு. மாணவர்கள் நின்றுகிட்டு படிக்கலாம், உட்கார்ந்து படிக்கலாம், படுத்துக்கிட்டு படிக்கலாம், பேசிக்கிட்டு படிக்கலாம், ஆடிக்கிட்டு படிக்கலாம், படிக்காம இருக்கலாம், வாத்தியார் தலையில கள்ள தூக்கி போடலாம். எப்படி போயிட்டோம்? எப்படி இருந்த நம்ம நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லி வைக்க போறோம்? பாட்டும் மரணமும் அன்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார் சுத்தானந்த பாரதியார். இது என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்மளை சுத்தி தெரியுமா உங்களுக்கு? நம்ம எல்லாம் படிக்கும் போது பாட புத்தகத்துல ஒரு பாட்டி வடை சுட்டாத படிச்சவன், ஒரு கிழவி வடை சுடுவா, ஒரு காக்கா ஓடியாந்து கிழவிக்கு தெரியாம வடையை தூக்கி ஓடி போயிடும். வடையை கொண்டு போய் மரத்து மேல வச்சிருக்கோம். அங்கே ஒரு நரி வரும். நரி வந்து அந்த பாட்டியை பார்த்து, காக்காயை பார்த்து சொல்ல, நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கு, எல்லாரும் பேசிக்கிறாங்க, நான் கேட்கிறேன் ஒரு பாட்டு பாடுன்னு. அதை நம்பி காக்கா வாயை புழக்க வடை கீழே விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதான கதை. இதைத்தான் படிச்ச ஒன்னாவது ரெண்டாவது எல்லாரும் படிச்சிருக்கிறோம்.
ஆமா,
இந்த கதையின் மூலமா நீங்க கத்துக்கிட்ட கருத்து இல்ல, இந்த கதையின் மூலமா பாட நூல் கழகம் நமக்கு சொல்லி கொடுத்த கருத்து, ஒண்ணு இல்ல. பாட்டியை ஏமாத்த காக்கைக்கு சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இந்த ஏமாத்துற கதையை படிச்சு விட்டு நாட்டுல ஒருத்தன் கூட உண்மையா இல்ல. ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்திட்டே தர்றான். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையாருடைய பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருது. என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, இந்த கதை இந்த சைனாங்கிற சீன தேசத்துல இருக்க கம்யூனிஸ்ட் நாடு, அங்கேயும் ஒன்னாவது ரெண்டாவது பிள்ளைகளுக்கு பாடம் வச்சிருக்கேன். பிஞ்சு மனசுல நல்லதை விதைக்கணும், நஞ்சு விதைக்க கூடாது. வெள்ளைத்தாள், கிறுக்காத காகிதம், தூய்மையான உள்ளம், இளந்தளிர்கள். அந்த இளந்தளிர்களை ஆசிரியர் பெருந்தகை என்றால் என்ன? ஆசி என்றால் குற்றம், ரியர் என்றால் களைவது. மாணவர்களுடைய குற்றங்களை களைந்து இந்த சமுதாயத்தில் ஒழுக்கம் உள்ளவனாக கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் ஆசிரியர்களுக்கு இருக்கு. அதுக்கு பெற்றோர்களாகிய அனைவரும் ஒத்துழைக்கணும் இல்ல, இருக்கணும்ல. நிலைமை எப்படி போயிடுச்சு? அங்க வச்சிருக்கேன் அந்த கதையை. அங்கேயும் ஒரு பாட்டி வர சொல்றான். ஆமா, அங்கேயும் ஒரு காக்கா வருது. நம்ம நாட்டுல வச்சது மாதிரி அவன் திருட சொல்லி வைக்கல கதையை. பாட்டிக்கிட்ட போய் காக்கா பேசுதான், பாட்டி பசிக்குது வடை இருந்தா தர்றியான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பசிச்சா கேட்கலாம்னு சொல்றேன், சொல்லி கொடுக்குறேன், தப்பு இல்லைன்னு. அப்ப கேட்டோன்னு அந்த கிழவி சொன்னா, உன் பசி புரியுது, நான் என்ன செய்ய, மழை பெஞ்சு விறகு ஈரமா போச்சு, அடுப்பு பத்த வைக்க முடியலன்னா. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி விறகு இருக்கு, கொண்டு வந்தாரேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது. உழைக்க சொல்லி கொடுக்குறேன், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறணுமே. உடனே காக்கா சத்தமா கடிச்சு, பாட்டி விறகு கொடுத்தேன் வடை கொடுந்துச்சு. உடனே பாட்டி மெல்ல மெல்ல ஒரு வடையை சுட்டு கொடுத்தேன். வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்கார்ந்துச்சு. சோதனை பாருங்க, அங்க ஒரு நரி வந்துச்சு. ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன்னா அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாய புழக்கம். அது சைனா காக்கா வடையை காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா கா என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாடம் முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? என் அறிவில் சிறந்த பெரியோர்கள் சிந்தித்து பாருங்கள். இன்றைய நிலைமையில நம்ம தமிழ்நாட்டுல 5 லட்சம் பேருக்கு எழுத படிக்க தெரியல. தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்றால் தமிழ்நாடு தானே இது. நாமெல்லாம் என்ன சொல்ல, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமாக மாறிவிட்டது. காரணம் என்னவென்று யாரும் கேட்கல, சொல்லல. பள்ளிக்கூடத்துல மதிய உணவு திட்டம், மத்தியானம் சோறு போடும்போது பொசுக்குன்னு சோத்தள்ளி தின்ற முடியாது. ஒரு பாட்டு பாடணும். என்ன பாட்டு? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இன்னைக்கு இருக்கா பள்ளிக்கூடத்துல? ஏன் இல்ல? ஏன் இல்லைன்னு யாராவது கேட்டீங்களா? ஏன் எடுத்தோம்னு அவங்களா சொன்னாங்களா? நீங்களும் கேட்கல, அவங்களும் சொல்லல. கண்டதை காட்சி கொண்டதே ஓடம் போயிருச்சு. எங்க போய் சொல்ல, 5 வயசுல பிள்ளை சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்க. 10 வயசான சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பா அப்பா கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்காது. 15 வயசுல அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி வை, தேவையில்லாம நம்ம விஷயத்துல தலையிறாரு, அப்புறம் நல்லா தெரியாது. ஆமா, 20 வயசான தலையில எடுத்துக்கிறேன், எப்படிமா அந்த ஆளை கட்டி குடும்பம் பண்ண, அட கடவுளே இங்க போய்கிட்டு இருக்கு. 30 வயசானு சொல்லுவான் பாருங்க, எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, ஏப்பா எது செஞ்சாலும் தப்புங்கிறாரு, லூசு மாதிரி பேசுறாரு அப்படின்ற மண்டையில முடி வெட்டிட்டு வாங்குறாருன்னா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. நான் கேட்கிறேன், அறிவு சிறந்த பெரியவர்களே, கோடு போட்டதுனால எது அறிவு தெளிவு வருதா இல்ல வருமானம் வருதா? ஒண்ணு இல்ல.
சிகை அலங்காரம் என்பது முக அழகை காட்டணும். அலங்கோலமா திருறாங்க. கேட்டா நாகரிகம் ஒத்த வார்த்தை. அதுவும் பரவாயில்லைங்க. அந்த பிள்ளைய சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் ஒரு அம்மா கூடோடு கூட்டிட்டு வரா. அந்த கோடை எதுக்குன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, பிள்ளைக்கும் தெரியாது. எதுக்கு? நல்லா நினைச்சு பாருங்க. 40 வயசானா கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி வந்துடும். அப்ப சொல்லுவாங்க பாருங்க, ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க, அந்த காலத்துல அவளை வறுமையில எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்க. எப்ப 40 வயசுல 5 வயசு பொம்பளை பிள்ளைக்கு சேலையை கட்டி அழகு பார்க்கிறோம். 5 வயசு பெண் குழந்தைக்கு சேலையை கட்டி அழகு பார்க்கிறேன். நம்ம தான் 50 வயசு பொம்பளை நைட்டியை போட்டுக்கிட்டு நடத்துறது தெரியும். நாகரிகம் அப்படி வளருது. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும். இருந்தால் ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். பாட்டு தான் வந்ததுல இருந்து பாட்டா தான் காலம் பூரா கேட்கிறோம். எந்த பாட்டை கேட்டு நம்ம மாறி இருக்கிறோம். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, போடுதம்மா, என் போலதானை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை தங்கை மேக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி கனிகளை தேடுது, ஆசை குயில் பாசையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் வாழும் பூவில் வந்தாடும் பூவில் வந்தாடும் செல்லம் என் மீது மோதுதம்மா. அழகு மிகுந்த ராஜகுமாரி வேகமாக போகிறார், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறார். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏ படைத்தான் ஆண்டவன், பட்டம் பெற தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன், மலையில் காட்சி இறைவன் ஆட்சி வாழும் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் செல்வம் என் மீது மோதுதம்மா.
இளைய பருவம் அடியில் வந்த ஏக சொக்க சிந்தனை இதழ் வருடம் காக்கும் கம்பன் செய்த வர்ணனை கோடை தரும் காலை காக்கும் உலகை காக்குது ஒன்று எங்கோ என்னை கூட்டுது அற்புத காட்சி வாழம்பூவில் செந்தாழம்பூவில் வந்தாலும் நன்றி நன்றி நன்றி. எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம தமிழ் மொழிக்கு உண்டு. இலக்கணம் இருக்கு. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை சொல்லலாம், அதுக்கு மேல போக கூடாது. ஆனாலும் நாலாவது முறையும் சொல்லணும்னு ஆசை இருக்குன்னு வச்சுக்கங்க. அப்ப என்ன செய்யணுமா? மூன்றாவது முறை சொல்லும் போது அரை சுரம் கொஞ்சம் கூட்டி சொல்லணுமா. இப்ப சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் அப்படின்னு முடிக்கிறேன். மூணாவது தடவை சுப்பிரமணியோ அப்படி போய் முடிக்கணும். ஆனா திரும்ப இன்னொரு தடவை வரக்கூடாது. இலக்கணம் அப்படி சொல்லி கொடுக்குது நமக்கு. இலக்கணத்துல இடவாகு பெயர், தானியாகு பெயர், பஞ்ச புகழ்ச்சி அணி அப்படி எத்தனை இருக்கு. சொல்லு, பொருள், எழுத்து, யாப்பு அத்தனை. நீங்க ஒரு பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க சந்திச்சா எப்படி கூப்பிடுறாங்க? வாங்க சம்மந்தி, ஆமா சம்மந்தி அப்படின்னா அவரும் சாப்பிட்டு போறாரு.
சம்மந்தி வாங்க வாங்க.
சம்மந்தினா உச்சரிப்பு தப்பு. சம்முனா நல்ல, மந்தினா குரங்கு, வாங்க நல்ல குரங்குன்னு கூப்பிடுறான். அவரும் ஆமா குரங்குன்னு சோறு தின்னுட்டு போறாரு. அப்ப எப்படி கூப்பிடுங்க? சம்முனா நல்ல, பந்தம்னா உறவு, வாங்க நல்ல உறவேன்னு கூப்பிடுறோம். சம்பந்தம் இப்படி இருக்கா? நீங்க காவல்துறை அதிகாரி பொதுவா எல்லாருமே எப்படி கூப்பிடணும்? ஐயான்னு கூப்பிடணும். ஐயானா கூப்பிடுறோம். அங்க ஒரு இடத்துலதான் சில ஐயா ஏட்டையான்னு கூப்பிடுறோம். மத்த எல்லா இடத்துலயும் சார். சார்னா என்ன அர்த்தம்? சர்ரு என்ற சொல்லு மருவி சாரானது. இந்த சார் யார் கொண்டு வந்தது? ஆங்கில வெள்ளக்காரன் கொண்டு வந்தது. அதுக்கு அர்த்தம் என்ன? சார்னா நான் உங்க அடிமைன்னு அர்த்தம். அதைத்தான் சொல்லி நம்மள எல்லாம் ஜார் ஜார்னு கூப்பிட வச்சுட்டு போனாங்க. அவங்க போயிட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நம்ம விடாம புடிச்சுக்கிட்டு நமக்கு எங்க போய் சொல்ல. தாமதமா வந்தா என்ன அர்த்தம்? தாமதமா வந்தா என்ன சொல்றான்?
லேட்டு.
லேட்டுனா என்ன வார்த்தை? ஆங்கிலம். லேட்டுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் செத்து போனவர்களுக்கு சொல்ற வார்த்தை.
ஆமா.
தமிழர்களாகிய நம்மதான் இறந்தவர்கள் நம்ம உயிரோடவே சாக துடிக்கிறோமே லேட்டு லேட்டுன்னு. ஆனா அறியாத பாமர மக்கள் சொன்னா கூட பரவாயில்ல, இந்த நாட்டுல படிச்ச அதிகாரி பூரா லேட்டுன்னு தான் கூப்பிடுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழை நல்லா வளர்த்திருக்கிறோம்னு அர்த்தம். கஜரதபுரம் எங்கனையமன எரள வளல வல்லின மெல்லின இடையின இனத்தில ஒரு எழுத்து சேர்த்து தமிழ் தமிழடியாக பிறந்தது. மாவீரன் அலெக்சாண்டர் பாட புத்தகத்தை எல்லாரும் படிச்சான். இந்த நாட்டுல பாதியை கட்டி ஆண்டவன் இந்த உலகத்துல. அப்பேற்பட்ட பெரிய வீரன் மாவீரன் அலெக்சாண்டர். அவன் சாக போறதுக்கு முன்னால சொல்லிட்டு சாகுறேன், பக்கத்துல இந்த உதவியாளர் நான் இறக்க போறேன், என் உடலை மருத்துவர்கள் தான் சுமக்கணும். இந்த உலக இந்த நாட்டுல பெரிய மருத்துவர்கள் வேற யாரும் கொடுக்கக்கூடாது.
அப்படின்னு சரின்னு ஒத்துக்கிட்டாச்சு. அடுத்தபடி அவன் உடம்ப அந்த சவப்பெட்டிகளை வைக்கும் போது கையை உள்ள வச்சு தூக்கிட்டு போகாம கை ரெண்டையும் சவப்பெட்டிக்கு வெளியில எல்லாருக்கும் தெரியுற மாதிரி வச்சு தூக்கிட்டு போங்கன்னு சொன்னான். சரின்னு சொல்லியாச்சு. மூணாவதாக நான் சம்பாதிச்சு வச்சிருக்க தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை எத்தனையோ இருக்கு, காசு பணம் எல்லாத்தையும் ஒண்ணு கூட இல்லாம எல்லாத்தையும் வீதியில இறைச்சிக்கிட்டே தூக்கிட்டு போங்கன்னு. இப்ப கேட்டுக்கிட்டே இருந்தவங்க திரும்ப கேட்கிறாங்க, ஐயா எதுக்கு உங்க உடலை மருத்துவர்கள் சுமக்கணும்னு சொன்னீங்கன்னு. மரணம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது, எப்ப வரும் எப்படி வரும் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது, இறைவன் மறைத்தே வைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட மரணத்தை எவ்வளவு பெரிய மருத்துவராலும் வெல்ல முடியாது என்பதை இந்த உலகம் உணர வேண்டும். மருத்துவர்கள் தூக்கட்டும். சரி, அடுத்து கை ரெண்டையும் வெளியில வைக்க சொன்னீங்களே. ஆமா, இந்த உலகத்துல பாதி நாட்டை கட்டி ஆண்ட மாவீரன் அலெக்சாண்டர் செத்து போறான் பாருங்க, ஒண்ணு கூட எடுக்கல, வெறுங்கையோட தான் போறான்னு இந்த உலகம் சொல்லணும். கை ரெண்டையும் வெளியில வைங்கன்னு. சரி ஐயா, வச்சிருக்க பொருள் எல்லாம் தூக்கி, ஆமா வெறுங்கையோட போன அலெக்சாண்டர் சொத்து பத்தெல்லாம் எல்லாத்தையும் யாருக்காவது கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சந்தேகம் வரக்கூடாது, வீதியில எல்லாத்தையும் இறைச்சிருங்க, எடுத்துக்கிட்டு யாரானாலும் இவ்வளவு வேணும். சரி, அவர் தான் வாழ்ந்தாரா, நம்ம நாட்டுல ஒருத்தர் வாழலையான்னு பார்த்தா நம்ம வாழ்ந்த காலத்திலே நமது பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல பிறந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் இப்படி ஒரு தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார் தெரியுமா? ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி மாளிகை, ஐயா ஜனாதிபதி பதவியேற்று உள்ள நுழைகிறாரு. உள்ள நுழைகிற போது வாயிற்காவலர் ஓடி வந்து காலில் இருந்த செருப்பு கலட்டுற, ஏன் என் வேலை அதுதான், கொடுத்துட்டு போங்க, தொடச்சு வைக்கிறேன், வரும்போது தர்றேன். இது ஒரு வேலையா? இதை நான் செய்ய மாட்டேனா? போப்பா உனக்கு வேலை இல்லைன்ட்டாரு. அவர் பதறி போனார், ஐயா வந்தது வரும்னு என் வேலையை தொலைச்சு முடியல, உனக்கு வேலை இது இல்லை. இந்த ராஷ்டிரபதி பவன் என்று சொல்லக்கூடிய ஜனாதிபதி மாளிகைக்குள்ள நிறைய மரம் செடி வெடிகள் பூச்செடி எல்லாம் இருக்கு, போய் தண்ணி ஊத்து 5 வருஷத்துக்கு. 5 வருஷம் நாட்டோட முதல் குடிமகன், மிகப்பெரிய பதவி, அவர் கையெழுத்திட்டால் தான் சில காரியங்கள் நடக்கும். அப்பேற்பட்ட பதவியில் இருந்த அப்துல் கலாம் ஐயா பதவி காலம் முடியுது. ராஷ்டிரபதி பவன்ல இருந்து வெளியில வர்றாரு, கையில 2 பெட்டியோடு. அந்த தண்ணி ஊத்த சொன்ன தம்பியை கூப்பிட்டு பூவாளியை கொண்டு கழுவிட்டு மகிழுந்துல எடுத்து வைக்கினார். அவர் ஐயா கழுவுனா உள்ள இருக்கதா நினைஞ்சிருமே, ஒண்ணு நினையாது, கழுவி எடுத்து வை. சரின்னு கழுவி வச்சாச்சு. ஏய்யா கழுவ சொன்னீங்கன்னு கேட்டாரு. ஒண்ணுல தம்பி, பெரிய பதவியில் இருந்திருக்கேன், நாட்டோட முதல் குடிமகன் ஜனாதிபதி, அப்பேற்பட்ட நான் பதவி முடிஞ்சு ஜனாதிபதி மாளிகையை விட்டு போற அப்துல் கலாம் ஆகிய நான் தூச கூட எடுத்துட்டு போல இந்த உலகம் சொல்லணும், அதுக்கு தான் கழுவி வைக்க சொன்னேன். இப்ப அவரை தவிர வேற யாரும் சொல்ற மாதிரி இருக்கா? சொல்லத்தான் வாய் வருதா? எங்க போய் சொல்ல என்ன நடக்குதுன்னே புரியல. அம்புட்டம் நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்துக்கு பொல்லாப்பு, அரவணை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும், நம்ம தலை தாங்குமான்னு தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல ஆளோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். நதியோ நாதல் நாதம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல ஆனந்தானந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன என்னை அள்ளுவதென்ன? உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏற்றுமோ? பிடிக்கும் சக்தியே இங்கே எங்கும் இல்லை. அந்த புடிச்சு கையில அஞ்சு மாறும் இல்லை. கட்டி காவல் ஓடுது.
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா? பாறை ஒன்றின் மேலே திருப்புறம் முளைத்தாயே, தாயே, அதே எனக்கு நன்மையில்லையே, நான் ஒரு சத்தம் வந்ததோ. உன்னை சொல்லி குத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமையா, கடவுள் செய்த குற்றமையா, கடவுள் செய்த குற்றமையா.
நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? ஒரு சம்மதம் கேட்டேன், நீ தொல்லை புரிவாயோ? நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்?
சோதனை மேல் சோதனை போதும் ஐயா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதும் ஐயா சாமி. காலதாமதம் காரியத்திற்கு கேடு, பாடிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் எதுக்கு பாடுறேன், ஏன் பாடுறேன், பாட்டினால என்ன நன்மை, மனசுக்கு இதம். இந்த இசையால் வசமாக இதயம் இது. அண்ணன் ஒரு பாட்டு கேட்டார்ல, தமிழ் இசை பாடுகின்ற வானம்பாடி, அதை பாடணும்ல, அதுக்குள்ள அவ்வளவு கருத்துக்கள் இருக்கு. அவளை யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாராய் என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் உள்ள மகிபாலன்பட்டி. அந்த சின்ன கிராமத்துல பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகம் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாராய் என்பது. எங்க இருக்கு? ஐக்கிய நாடாகிய ஒன்றியமான ஐநா சபையில் இருக்கு. ஐநா மதிக்குது தமிழ. நம்ம நாடு 78 ஆண்டு சுதந்திரம் கொண்டாடிட்டோம். இதுவரைக்கும் எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆனா எந்த ஜனாதிபதிக்கும் தமிழ் மீது பற்றில்லை, தமிழ் மீது பாசம் இல்லை. பொதுவா தமிழ்நாட்டுல தமிழே இல்லை. ஆனாலும் அவரு நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா தான் ஐநா சபையில முழங்கினார் தமிழை பற்றி. இந்த கணியன் பூங்குன்றனார் பாடிய அந்த கவிதை வரிகளை மிரண்டு போன ஐநா சபையை அமெரிக்கா நயாகரா நீரருவி உள்ள நுழைகிற போதே நல்வரவுன்னு தமிழ்ல இருக்கு, அவர்களும் மதிக்கிறார்கள். சப்பானிய பல்கலைக்கழகம் யாதும் ஊரே யாவர்கள் என்ற வாசகத்தை ரெண்டு மொழியில வச்சிருக்காங்க. ஒன்னு அவர்கள் மொழி, இன்னொன்று நமது மொழி, தாய்மொழி இன்றும் இருக்கு. செருசலேம் கிறிஸ்தவர்கள் உகந்த இடம். 10 கட்டளையை மொழிபெயர்த்து உலக மொழிகளை தேர்வு செய்கிற நிறைவாக நம்ம மொழி தாய்மொழி இன்றும் இருக்கிறது. அங்கேயும் இருக்கு கல்வெட்டுல. இன்னும் பாருங்க, சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையம் உள்ள நுழைகிற போது அறிவிப்பு செய்த சாங்கி விமான நிலையம் உங்களை அன்போடு வரவேற்கிறது தமிழ்ல. சிங்கப்பூர் போகாத ஆள் இல்லை நம்ம தமிழ்நாட்டுல. ரூபா நோட்டு பார்த்திருக்கிறீங்களா? ரூபா நோட்டுல தமிழ் 3வது இடத்துல இருக்கு. என் அறிவு சிறந்த பெரியோர்கள் இந்திய ரூபா நோட்டுல எத்தனாவது இடத்துல தமிழ் இருக்கு சிந்தித்து பாருங்க. ஆனால் என்ன நடக்குதுங்க? அப்பேற்பட்ட தமிழ் ஆனாலும் சொல்ல முடியல. லண்டன்ல பசுமாடு அம்மானு கத்துதான்.
எப்படிங்க அது?
லண்டன் மாடு அம்மானு கத்தலாமா? லண்டன் மாடுனா மம்மின்னு கத்திருக்கானு, இல்லைன்னா மதர்னு கத்திருக்கானு. அம்மானு கத்தி பிடிச்ச அப்படின்னா என்ன அர்த்தம்? லண்டன் மாட்டுக்கு தெரிஞ்சிருக்கு தமிழ் மொழியோட சிறப்பு. லண்டன் மாடு தமிழை மதிக்குது. நம்ம நாட்டுல பல எருமை மாடுகள் தமிழை தொலைச்சதுதான் மிச்சம். தமிழை நாட்டிலையும் தமிழ் இல்ல, தமிழை நாக்கிலையும் தமிழ் இல்ல, தமிழை வீட்டிலையும் தமிழ். யார் வீட்டுல தமிழ்ல பேர் இருக்கா? நினைச்சு பாருங்க. யாசிகா, அபர்ணா, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குருமா, வருமானு பேர் வைக்கிறோம். யாசிகா, யாசகம்னா பிச்சை, யாசிகானா பிச்சைக்காரின்னு அர்த்தம். தர்ஷினி அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம். வாழ்க்கை ஒளிமயம் வேண்டுமா? மகிஷானா எருமை மாடுன்னு அர்த்தம். இன்னைக்கும் பாருங்க, நம்ம பிள்ளைய திட்டும் போது ஏ எருமை அப்படின்னு கேட்கறோம்ல, இதை மறைமுகமா பேர் வச்சுட்டான் மகிஷான்னு எருமைன்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். எங்க வச்சு சொல்றது? அபர்ணா அப்படின்னா அம்மனமானவள் என்று அர்த்தம். இதெல்லாம் விடுங்க. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்களை நம்ம ஊருக்குள்ள பார்க்கலாம் தமிழ்நாடு முழுவதும். என் அறிவிச்சிருந்த பெரியோர்கள் சிந்திச்சு பாருங்க. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாசின்னு பேரு தமிழ்நாட்டுல இருக்கு. எவனாவது ஒருத்தன் வடநாட்டுக்காரன், நம்ம முன்னோர்கள் எத்தனை பேரு காந்தி சொல்ற மாதிரி பாபு சிதம்பரனார், சிதம்பரம் பேர் இருக்கா? பாரதி பேர் இருக்கா? காமராஜர் பேர் வச்சிருக்காங்களா? அவன் எல்லாம் தெளிவா தானே இருக்கேன். நீங்க எப்படி அணிய? நம்ம மனம் இழகிய மனம், அதனுடைய விளைவு நம்மளை குப்புற போட்டு ஏறி உட்கார்ந்து வந்தே போனவெல்லாம் எங்க போய் சொல்ல. ஆனாலும் என் அறிவு சிறந்த பெரியோர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரலாறு வேறு விதமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. என் அறிவு சிறந்த பெரியோர்கள்.